அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து என்ன சமையல் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு வெண்பொங்கல் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து பச்சரிசி எடுத்திருக்கோம். பச்சரிசி வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, அரை டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து 1 கிலோ பச்சரிசி எடுக்கிறீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுனால அரை டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். பாசி பருப்பையும் பச்சரிசியும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சுருக்கோம். இதை வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். இப்போ வந்து பச்சரிசியும் பாசி பருப்பையும் வந்து 2-3 டைம் தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து நம்ம சேர்த்துடலாம். பாசி பருப்பையும் அரிசியும் பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கோம். நம்ம வந்து பாசி பருப்பை வந்து கணக்கில் சேர்த்துக்க வேண்டாம், அரிசியை மட்டும் கணக்கில் சேர்த்துக்கோங்க. அரிசியை கணக்கில் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அரிசி போடுறீங்க அப்படின்னா 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம பல பலன்னு சாப்பாடு வைக்கணும் அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்ப்போம். ஆனால் நம்ம வந்து வெண்பொங்கலுக்கு 5 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். 5 டம்ளர் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா தான் வெண்பொங்கல் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா அல்வா மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா வெண்பொங்கல் செய்கிறோம் அப்படின்னாலே நல்லா வந்து கொல கொலன்னு நல்லா பொங்கல் வந்து நல்லா கரைஞ்சி இருந்தால் மட்டும்தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுதான் வெண்பொங்கலோட டேஸ்ட்டே. அதனால வந்து 1க்கு 5 தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம் வெண்பொங்கலில். ஃபங்க்ஷன் ஆர்டருக்கெல்லாம் போய் நாங்கள் வெண்பொங்கல் செய்கிறோன்னா அந்த வெண்பொங்கலை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொலப்பாக சாப்பாடு செஞ்சுட்டு நெய் நிறையா ஊற்றி அதில் வந்து பால் வந்து பாதி அளவு தண்ணி சேர்க்குறோம் அப்படின்னா பாதி அளவு பால் சேர்த்துருவோம். அதனாலேயே அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால வெண்பொங்கலை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வெண்பொங்கல் பிரியர்களாக இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து வெண்பொங்கல் செய்யும் போது இதில் வந்து பாதி அளவு பாலும் சேர்த்து செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து வெண்பொங்கலுக்கு அது ஒரு விதமான கலரை கொடுக்கும். வேணும்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா தவிர்த்துருங்க, ஒயிட் கலரில் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. குக்கர் வந்து நல்லா மூடி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
குக்கர் வந்து மூடி போட்டுட்டோம். நமக்கு என்னென்ன பொருள் தாளிப்புக்கு தேவையோ நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்க, வெண்பொங்கல் வந்து நம்ம 4 விசில் விட்டு எடுத்து வச்சிருக்கோம். 4 விசில் விட்டதும் பாருங்க, நல்லா கொல கொலப்பா சாதம் வந்து சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு நம்ம வெண்பொங்கல் வந்து தாளிப்பு போட்டுடலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் வந்து ஒரு 25 ml சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ஆயில் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்ச உடனே தேவையான அளவு முந்திரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே ஒரு பச்சை மிளகாயும் இஞ்சும் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துடலாம். தாளிப்பு வந்து போட்டிருந்தோம் பாருங்க, முந்திரி கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, வெண்பொங்கல் வந்து ரெடியாக இருக்கு. இப்போ வந்து தாளிப்பை சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, நமக்கு சூப்பரான வெண்பொங்கல் வந்து அருமையாக வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. வெண்பொங்கலோட வாசனை பார்த்தீங்கன்னா தாளிப்பு போட்ட உடனே அப்படியே கமகமன்னு இருக்கு. அவ்வளோதாங்க, கல்யாண வீட்டு டேஸ்ட்ல சூப்பரான வெண்பொங்கல் வந்து நமக்கு அருமையாக வந்து தயாராகிருச்சு. எப்பவுமே வெண்பொங்கல் வந்து செய்யும் போது உப்பு வந்து நச்சு உப்பாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சாம்பாரோ சட்னியோ வச்சு சாப்பிடும்போது அப்போதான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுகளோட நீங்கள் வந்து வெண்பொங்கல் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.